நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள போகிறதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பலவானை நீ கட்டி செயலிழக்க பண்ணவில்லை என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆண்டவர் உங்களுக்கு என்று நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க கூடாமல் போய்விடுமே. இதை இயேசு கிறிஸ்து ஒரு சஜஷனா சொல்லல. இது ஆண்டவர் நமக்கு ஒரு நியதியை அவர் விவரிக்கிறார், ஒரு தெய்வீக ஒழுங்கை விவரிக்கிறார். He is establishing the principle of precedence. Amen. Because what you do not bind now, you will battle later. இன்னைக்கு நீங்கள் எதை கட்டவில்லையோ அதோடு நீங்கள் பின்- பின் வருகிற நாட்களிலே நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இப்பவே கட்டி முடிச்சிரு, உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிகரமாக இருக்கும். அந்த வியாதியை கொண்டு வருகிற அசுத்தாவியை இப்பொழுதே நான் கடிந்து கட்டுகிறேன். நஷ்டத்தை கொண்டு வருகிற ஆவிகளை இப்பொழுதே நான் கடிந்து கட்டுகிறேன். இப்பொழுது அந்த பலவானை நீங்கள் கடிந்து கட்டி செயலிழக்க பண்ணும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் பண்ற தவறே என்ன தெரியுமா? போராட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் பதட்டம், பதட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரார்த்தனை. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் பதட்டம் வந்ததுக்கு அப்புறம் பிரார்த்தனை? பிரார்த்தித்து பார், பதட்டம் வராது. Hallelujah. See, a lot of times we we only, you know, pray after resistance appears. பிசாசின் சோதனை வெளிப்பட்டதுக்கு பிறகுதான் நாம் செபிக்கிறோம். ஏசப்பா சொல்றாரு, சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன பண்ணுங்க? விழித்திருந்து ஜெபம் பண்ணு. நீ முழிச்சு ஜெபம் பண்ணது வராது. சோதனை வந்ததுக்கு அப்புறம் கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு கதறதுக்கு முதவே கர்த்தாவேன்னு கதறி அந்த பலவானை கடிந்து கட்டி பாருங்கள். நீங்கள் கர்த்தாவே கர்த்தாவேன்னு கதறதுக்கான நேரம் வராது. கர்த்தரை துதிப்பதற்கான வாசல்கள் தான் உங்களுக்கு திறக்கப்படும்.